சார், இந்த பலாப்பழம் வந்து குட்டியாக இருக்கும் பாருங்க, அந்த சக்கக்காயின்னு சொல்லுவாங்க அதைய. அதை வந்து கட் பண்ணிட்டு, அந்த தோலை கட் பண்ணிட்டு உள்ளு பலா பிஞ்சு அதை வந்து கட் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி இஞ்சி பூண்டு நம்ம மட்டனுக்கு என்னெல்லாம் சேர்த்துவாங்களோ அதெல்லாம் போட்டு சமைச்சா அப்படியே நேச்சுரலாக மட்டன் மாதிரியே இருக்கும் சார்.
நீ இதுல பலா பிஞ்சு. பலா.
வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிறணும். ஒரு பச்சை மிளகா நல்லா கீறிக்கிறணும். ரெண்டு தக்காளி போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு தயிரையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு புதினால போட்டுக்கிறணும். பொடி வந்து கறி மசால் பொடி, பிரியாணி பொடி, தனி மிளகா பொடி போட்டு நம்ம வெட்டி வச்சுருந்த பலாக்காயும் போட்டு நல்லா சுருள வதக்கணும். பாஸ்மதி அரிசி ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி லெமனை புழிஞ்சு நல்லா மூடி வச்சிடணும். ஒரு விசில் அடிக்க விட்டால் போதும். நீங்கள் ரெண்டு விசில் கூட அடிக்க விட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் பிரியாணியே தோற்று போயிடும். இதை சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வணக்கம்.